அனைவருக்கும் இனிய வணக்கம். திருக்குறள் 941வது திருக்குறள் என்ன நமக்கு உணர்த்துகிறது? மிகியினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று அவை யாவை? நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று என்ற சொற்களிலே கருத்துக்கள் வித்தியாசம் இல்லை. அப்ப அவை யாவை? வாதம் ஒன்று, பித்தம் இரண்டு, சுலோத்தமம் மூன்று என்ற ஜீரண நீர்களாக குறிக்கும். மிகியினும் குறையினும் நோய் செய்யும். இது மிகுந்தாலோ குறைந்தாலோ நோயை உண்டாக்கும் என்றால் அவை சுரந்தாலோ நோய் செய்யும் என்று பொருள். பரிமேலழகர் இந்த ஜீரண நீர்கள் ஓரளவுக்கு மேல் அல்லது ஓரளவுக்கு குறைந்து சுரந்தால் என்று தானாகவே சேர்த்து கொண்டார். சித்த வைத்தியத்திற்கு மேற்படி விளக்கம் அப்படியாக அமைந்தது. நல்ல வேளையாக மூலநூலை யாரும் திருத்தவில்லை. அப்ப திருவள்ளுவர் கூறிய அந்த குறளின் விளக்கத்திற்கு பரிமேலழகர் தானாகவே ஒரு கருத்தை நமக்கு திணித்து விட்டார். இதற்கு அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி ஜீரண நீர் சுரப்பதை நிறுத்துவது? இதற்கு திருவள்ளுவரே பதில் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? அப்போ இந்த மூன்று நீர்களும் குறைந்தாலோ அதிகமானாலோ நோய் உண்டாகும். அப்போ ஜீரோ நிலையில் இருந்தால்தானே சரிசமம். அப்போ சுரக்கவும் கூடாது, அதிகமாகவும் கூடாது. அப்போ 0% நடுநிலைத்தன்மை. அதற்கு தான் அருமையாக அதிகாரம் மருத்துவ அதிகாரத்திலே 942வது குறளிலே அருமையாக சொல்லுகிறார் திருவள்ளுவர். என்ன சொல்லுகிறார்? மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்ற திருக்குறள் அருந்தியது அற்றது என்ற இரு வார்த்தைகளுக்கும் தண்ணீரை குறிக்கும். அப்ப அருந்தியது அற்றது என்பதை நீரை மட்டுமே தான் குறிக்கிறது என்றத உன்னத கருத்தை நமக்கு அப்பொழுதே அவர் தெரிவித்திருக்கிறார். அருந்தப்படுவதும் அதன் பின்பு உடலை விட்டு அற்று போவதும் தண்ணீர் மட்டுமே. தண்ணீர் ஒன்றை அருந்தினால் மட்டும்தான் உடலில் இருக்கின்ற அனைத்து பிணிகளும் நோய்களும் அற்று வேரோடு எரிந்துவிட்டு இந்த மனிதனை நிலை பெற செய்கிறது. அதாவது மெய்ஞானம் விஞ்ஞானம் என்று சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு ஞானத்திற்கும் அப்பாற்பட்ட வானுலகம் சென்று அந்த வானுலகத்திலே மனிதன் நிலைத்து வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தியை இந்த திருக்குறள் நமக்கு உணர்த்துகிறது. நீர் உணவின் அடிப்படையில் திருக்குறள் இதுதான். இந்த அர்த்தம் என்னுடைய 50வது வயதில்தான் விளங்கியது. நானும் எல்லோரையும் போல மனப்பாடம் செய்து பாஸ் செய்தேன் என்று வெங்கடேசன் ஐயாவும் கூறியிருக்கிறார். அதை தான் நாம் அனைவரும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் அடியேன் அந்த திருக்குறளுக்கு ஏற்றார் போல எந்த உணவுகள் எடுத்துக்கொண்டாலும் அந்த உணவுகள் மூலம் சக்திகள் ஆனது உடலிலே தங்கிவிடுகிறது. அதனால் நோய் உபாதைகள் ஏற்படுகிறது. ஆனால் நீரை மட்டுமே மருந்தென கொண்டு எடுத்துக்கொள்கின்ற பொழுது அனைத்து நோய்களும் விலகுகிறது. மனிதன் ஆரோக்கியமாக வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தி இருக்கிறது என்பது அப்பொழுதே திருவள்ளுவரும் அருமையாக இந்த குறளை நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த நீருணவு முறை அஷ்டாங்க யோகத்தில் நான்காவது படியாக பிராணமயம் அல்லது பிராண சக்தியிலே வாழ்வது என்பது வரை கொண்டு சென்று விடுகிறது. இதை பற்றி நான் ஆறாவது தலைப்பிலே கீழே விவரமாக விளக்குகிறேன் என்று வெங்கடேசன் ஐயா அவர்களும் நமக்கு கூறியிருக்கிறார். இந்த நீர் உணவு முறையிலே பிராணசக்தி வரை கொண்டு செல்கிறது. பிராணம் என்பது என்ன? காற்று. அப்ப காற்று பயிற்சியும் ஒரு மனிதனுக்கு தேவை. ஆனால் அது உட்சுவாசம், வெளி சுவாசம், வெளிக்கும்பகம், உள்கும்பகம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நீர் உணவு முறை கொண்டு ஒரு மனிதன் உள் தூய்மை செய்து கொண்டு அவன் காற்று உணவிற்கு மாறி இந்த உலகில் எங்கு வேணுமானாலும் அனைத்து கோள்களிலும் நிலைத்து வாழக்கூடிய உன்னத சூட்சமத்தை தான் இந்த யோகிகள், சித்தர்கள், தவசிகள் என்று சொல்லப்படுகின்ற தாபோதர்கள், பசி தாகத்தை கட்டுப்படுத்தியவர்கள் எல்லாம் அருமையாக நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாய்ந்த அந்த சித்தர்களுடைய வாழ்க்கை நாம் ஏன் வாழக்கூடாது? வாழ்ந்து காட்டுவோம், வாழ்வோம். அப்படிப்பட்ட மாபெரும் ஆற்றல் சக்தியோடு மனிதன் இந்த இயற்கை படைத்திருக்கிறது. அனைத்து கோள்களிலும் சென்று பயணம் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த மனித சமுதாயம் உள்ளது என்பதை அருமையாக வெங்கடேசன் ஐயா அவர்கள் நமக்கு அற்புதமாக உணர்த்துகிறார். ஆகையினாலே இந்த புத்தகத்தை வாங்கி அடியேனை பயன்பெறுவோம். இதனுடைய விளக்கங்களும் தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் அடியனுடைய நம்பர் 9626034057 நம்பரிலே தொடர்பு கொண்டு பயன்பெற வேண்டும் என அடியேன் விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.